ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம No Entry சேனலில் வீட்லேயே ஏசியை வந்து எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட் நம்ம மெயின் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். ஆஃப் வச்சு தான் நீங்கள் வந்து ஏசியை வந்து இது பண்ணணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி க்ளீன் பண்ணுறது வீட்லேயே பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம இன்டோரை தான் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண போகிறோம். இன்டோர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இழுத்தாலே மேலே வந்துடும். ஒவ்வொரு ஏசிக்கும் மாடுலேஷன் மாறும். பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே தெரியுது பார்த்தீங்கன்னா நெட்டு, அந்த நெட்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டஸ்ட்டை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும் அப்படியே. அதுதான் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்துடலாம் வெளியே. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த லேயர் லேயராக இருக்கும், அந்த ஸ்டீல் லேயர் மாதிரி. அதை வந்து பார்த்தா அலுமினியம் லேயர் வந்து ஏதோ துணியோ இல்லைன்னா சாஃப்டான டஸ்ட்டு அந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டு ப்ரெஷ் இருந்தால் அதை எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் நெட்டு, அந்த ஒயிட் கலர் தெரியுது பார்த்தீங்கன்னா அதுவும் நெட்டு. அந்த நெட்டில் லைட்டாக டஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் சேனல் மாதிரி இருக்கும் நீட்டாக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி இருந்தால் துணி போட்டு லைட்டாக தொடங்க, இல்லைன்னா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் அப்படி லைட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. என்ன பார்த்தீங்கன்னா அவுட்டோர்லேருந்து இருக்கிற டஸ்ட்டு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். இதை ஃபார்ம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸு இல்லைனா வீக்லி 2 வீக்கில் ஒன்ஸ் பண்ணிங்கன்னா எப்போவுமே ஏசி வந்து கூலிங் நல்லா வரும். அப்படி நீங்கள் பண்ணாமல் விட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் ப்ராப்ளமே அதிகமாக வர்றது. இதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு காசு கொடுத்தோ இதெல்லாம் பண்ண தேவையான அவசியம் இல்லை. இந்த நம்ம நெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே எடுத்து போய் க்ளீன் பண்ணிடலாம். வாங்க பாருங்கள், நெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிடாதீங்க. வாஷ் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டஸ்ட்டு அப்படியே வந்து ஃபார்ம் ஆகிடும், அது போகவே போகாது. இந்த ப்ரஷ் எடுத்து நீங்கள் லைட்டாக அந்த க்ளீன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு மொத்தம் வெளியே வந்துடும். அதுமாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நெட்டை ஸ்ட்ரைட்டாகவே தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிடுவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கு அப்படியே கிடக்கும். உங்களுக்கு அதை யூஸ் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும் அது உங்களுக்கு. இந்த பாருங்கள், நெட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டு கூட வாஷ் பண்ணுங்கள், அது தப்பு இல்லை. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டஸ்ட்லாம் நல்லா போகும். பாருங்கள், இப்போ நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட் சர்வீஸில் வந்து பார்த்தா இதான் எனக்கு பண்ணாங்க. வாஷ் அந்த சர்வீஸில் வந்து வந்தாங்க. நான் சரி நான் ஏசி க்ளீன் பண்ணி போடுவாங்க பார்த்தா இந்த நெட்டை க்ளீன் பண்ணாங்க. நெட்டை க்ளீன் பண்ணிட்டு உள்ளே தொடச்சாங்க. தொடச்சி அப்படியே மாட்டி கொடுத்து போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கூலிங்கு வரும்னு சொல்லியிருக்காங்க சர்வீஸில். பாருங்கள், நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிலில் காய வச்சுருங்க. அப்போ காய வச்சுட்டு மாட்டுங்க. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரண்ட் ஆனில் ஆஃபில் வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஈரம் லைட்டாக இருக்கனால ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே பண்ணும்போது ஈஸி க்ளீன் பண்ணும்போது நீங்கள் நெட்டை இதுவும் ஆன் பண்ணிவிடுங்க. கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக இன்செர்ட் பண்ணுங்கள். இன்செர்ட் பண்ணும்போது அந்த கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. கிளிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அது கரெக்டாக லாக் ஆகிடும். இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைலாம் கிடையாது, ஈஸியான வேலை தான். வீட்டில் லேடிஸ் கூட பண்ணலாம் இந்த வேலைங்களாம். சிம்பிளான ஒர்க்கு தான் இது.
இதுக்காக நீங்கள் தனியாக காசு கொடுத்து தான் தனியாக மாட்டணும் அவசியமே கிடையாது. பாருங்கள், ஈஸியாகவே கிளிப்பு மாறும். ஆனால் ஒவ்வொரு ஏசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக டிஃப்ரெண்ட் மாறும். எப்படின்னு நான் வச்சது பார்த்தா Daikin AC. Daikin AC ஈஸியாகவே இருந்தது எங்களுக்கு இது மாட்டுறது எல்லாமே. பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தமாக இதுவாகிடுச்சு. இப்போ நான் ஏசி ஆன் பண்ணி பார்ப்போம் எப்படின்ட்டு. ஏசி ஆன் ஆகிடுச்சு. கூலிங்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக தான் ரன்னிங் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக உங்களுக்கு அந்த ஏர் தள்ளும், ஓரளவுக்கு ஏர் நல்லாவே தள்ளுது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கி 1 இயர் ஆகுது. இந்த 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி அலசி காய போடுவோம். அந்த நெட்டை பார்த்தா கூலிங் நல்லா வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வேறு கண்டென்ட்டில் போடுறேன். Bye friends.